சிம்ம ராசி மக நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, திருப்பரங்குன்றம் முருகரை வந்து இவங்க தரிசிக்கணும், வழிபாடு செய்யணும். தரிசிக்க முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே அவரை நினச்சி டெய்லியும் தியானம் பண்ணணும். ஸோ முருகரை வந்து விளக்கேற்றி வழிபடுறது, பூஜை செஞ்சு வழிபடுறது, அதை காட்டிலும் அதுக்கு மேலாக வந்து இவங்க தியானம் பண்ணணும். திருப்பரங்குன்றம் முருகரை இருந்த இடத்துல இருந்தே தியானம் பண்ணால் கண்டிப்பாக அவருடைய அருள் வந்து கிடைக்கும். ஸோ இந்த தியானமானது இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும், காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும், இல்லை திருமண தடைகளையும் வந்து தகர்த்தெறிஞ்சிடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு தெளிவான வாழ்க்கைக்கு ஒரு வழிவகுக்கும். ஸோ அதற்கான ஒரு சில விஷயங்கள் இவங்களுக்கு புரிய வரும், நம்ம என்ன பர்பஸை நோக்கி போகணும் அப்படின்றத. ஸோ அதற்கு கண்டிப்பாக இந்த தியானம் வந்து அவங்க செஞ்சு ஆகணும் இந்த மாதம் அப்படின்றத முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ சிம்ம ராசி பூர நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்க வந்து வாழ்க்கையில ஒரு குருவை தேர்ந்தெடுக்கணும். ஸோ எப்போவுமே வந்து ஏதோ ஒரு மாதிரி ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கோம், ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்படியே வந்து ஒரு மிஷின் மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு இல்லாமல் இந்த ஜூலை மாதம் ஆன்மீக ரீதியாக கண்டிப்பாக ஆன்ம ரீதியாக சில தேடலை வந்து அவங்க முன் வைக்கணும். அப்படி முன் வைக்கிறதுக்கு ஒரு குருவை வந்து அவங்க தேர்ந்தெடுக்கணும். ஸோ நல்ல ஒரு குருவை வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறது மூலயமா தான் அவங்களுடைய வாழ்க்கையே வந்து எந்த கோணத்தில் போகும் அப்படின்றது வந்து தெரியறதுனால அந்த குரு தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப கரெக்டாக இருக்கணும் அப்படின்றது. ஸோ சில பேருக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது, எனக்கு வந்து எந்த குரு அப்படின்றதுல ஒரு ஐடியா இல்லை அப்படின்னும் போது சுவாமிமலை முருகரையே இவங்க குருவாக எடுத்துக்கலாம். ஸோ முருகரை குருவாக எடுத்துக்கலாம். அதுலேயும் சுவாமிமலை முருகரை குருவாக எடுக்கும் போது கண்டிப்பாக இவங்களுக்கு அந்த லைஃப்கான ஒரு பாதை தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ஏதோ ஒரு தேடுதல் வந்து உருவாக்கும், அதாவது ஆன்மீக ரீதியான ஒரு தேடுதல் வந்து உருவாக்கும். ஸோ அது அடுத்தடுத்த கட்டங்களில் நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போகும். அது இந்த மாதம் இவங்க கடைபிடிக்கணும் அப்படின்றது தான் முருகரை தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, வாழ்க்கையில நிறைய மாயைகள் இருக்கும், சில மர்மங்கள் இருக்கும், சில விஷயங்கள் வந்து கைக்கு கிடைக்கிற மாதிரி வந்து இவங்களுக்கு கிடைக்காம கூட போயிருக்கலாம், ஒரு மாயை மாதிரி கூட இருந்திருக்கலாம், இருக்குன்னு நினைச்ச ஒன்று இல்லாம கூட இருக்கலாம். ஸோ ஆனால் அதெல்லாம் நிறைஞ்சது தான் வாழ்க்கை. ஆனால் அந்த மர்மத்துலேயும் மாயையிலையும் ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்குள்ள முருகரும் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பாரு. சம்டைம்ஸ் முருகர் அங்கேருந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல தான் பார்ப்பாரு. ஸோ அதை அவங்க வந்து புரிஞ்சுக்கணும்னா அவங்களுக்கு ஒரு கூர்மையான அறிவு வேணும். ஸோ ரொம்ப ஷார்ப் மைண்டடாக இருக்கணும், ரொம்ப அறிவாளியாக இருக்கணும். ஸோ இந்த கூர்மையான சிந்தனை அவங்களுக்கு வந்து கிடைக்கணும். இந்த மர்மம், மாயை இதெல்லாம் வந்து அவங்க தகர்த்தெறியணும்.